கடந்த கால பாஜக ஆட்சியை விட மோசமாக நடைபெற்று வருவதை தான் தேசிய தேர்வு முகமை மற்றும் யு பி எஸ் சி குளறுபடிகள் படம் பிடித்து காட்டுவதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். உச்சநீதிமன்ற ஆணையின்படி நாடு முழுவதும் நடந்த நீட் முடிவுகள் நேற்று வெளியாகின. ஜூன் மாதம் நான்காம் தேதி நீட் முடிவு வெளியான அறிவிப்பில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது பேர் தமிழ்நாட்டில் தேர்வு எழுதியதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று வெளியான மதிப்பெண் பட்டியலில் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் கூடுதலாக எழுதியிருப்பதாக இருந்த தகவல் குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பதாக செல்வ பெருந்தகை குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளதாக செல்வ பெருந்தகை கவலை தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு ரத்து மட்டுமே நிரந்தர தீர்வு என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். நீட் தேர்வில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகள் பெரும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இரட்டை அடுக்கு நீட் தேர்வை இரு அமைப்புகள் மூலம் நடத்த மத்திய அரசு திட்டம் வகுத்திருப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். சம வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதை நோக்கி பயன் பயணிக்காமல் இரட்டை அடுக்கு நீட் தேர்வை அறிமுகப்படுத்துவதன் மூலம் ஏழை கிராமப்புற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பு வாய்ப்பை முழுமையாக பறிப்பதை நோக்கி பயணிப்பது சமூக அநீதி என கண்டனம் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.